Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோடை காலத்தில் குழந்தைகளுக்கு வியர்க்குரு வராமல் தடுப்பது எப்படி? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பத்து நிமிடங்களுக்கு மேல் வெயிலில் நின்றாலே மழையில் நனைந்தது போல வதைக்கிறது வியர்வை. கொட்டும் வியர்வை ஆடைகளையும் தொப்பலாக நனைத்து விடுகிறது. வெயிலின் உக்கிரம் ஒவ்வொரு வருடமும் அதிகமாகிக் கொண்டே போய் தாங்கிக் கொள்ளவே முடியாததாக ஆகிவிடுகிறது. ஒரு புறம் வெயில் என்றால் மறுபுறம் வியர்க்குரு. தட்ப வெப்பநிலைக்கு ஏற்ப உணவு முறைகள், நடைமுறை பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பதன் மூலம் வியர்க்குருவை எதிர்கொள்ளலாம். தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாகவே இருக்கும். கோடைக்காலமும் ஆரம்பிக்க உள்ளதால் மக்கள் முடிந்தவரை வீட்டில் இருப்பதுதான் நல்லது. இந்த நிலையில் வெப்பத்தால் வரும் வியர்க்குருவை தடுப்பதற்கு அனைவரும் இப்போது நான் சொல்ல போகிற டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. உடலின் வெப்பநிலையை பராமரிப்பவை வியர்வை சுரப்பிகள். உடல் வெப்பம் அதிகமாகும் போது வியர்வை சுரப்பிகள் தேவைக்கு அதிகமாக உடலில் தேங்கும் உப்பு கழிவுகளை வியர்வையாக வெளியேற்றும். இந்த வியர்வை சுரப்பிகளின் வாயிலில் தூசி அழுக்கு படிந்து அடைத்துக் கொள்வதால் தோன்றுகிறதுதான் வியர்க்குரு. உடலுக்கு குளுமை அளிக்கும் சந்தனத்தை கொஞ்சம் மஞ்சளும் தண்ணீருக்கும் பதில் ரோஸ் வாட்டரும் கலந்து உடம்பு, கழுத்து என தடவினால் வியர்க்குரு வருவதை தடுக்கலாம். முல்தானி மெட்டியையும் ரோஸ் வாட்டரில் கலந்து வியர்க்குருவை விரட்ட பயன்படுத்தலாம். பருத்தி துணியை குளிர்ந்த நீரில் நனைத்து உடலில் போர்த்தி ஈரம் காயும் வரை வைத்திருப்பதும் வியர்க்குரு வருவதை தடுக்கும். அருகம்புல் மஞ்சள் இரண்டையும் சேர்த்து அரைத்து உடலில் தேய்த்து குளிக்கலாம். இது அருகன் தைலம், தூர்வாரி தைலம் என்ற பெயர்களில் நாட்டு மருந்து கடைகளிலும் அரசு மருத்துவமனைகளிலும் கிடைக்கிறது. மஞ்சள், சந்தனம், வேப்பிலை மூன்றையும் சம அளவு எடுத்து மை போல அரைக்கவும். வியர்க்குரு உள்ள இடங்களில் தடவி ஒரு மணி நேரத்திற்கு பிறகு குளிக்கவும். பாசிப்பயிறு, கடலை பருப்பு, வெந்தயம் கலந்த பொடியை தேய்த்து குளிக்கவும். கற்றாழையின் உள்பகுதியை எடுத்து சோப்பு போல தேய்த்து குளித்தால் வியர்வை பிரச்சனை நீங்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.